வாங்கப்பா, வாங்க வாங்க. என்ன வேணும்? வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வா, வணக்கம் வணக்கம். என்ன பார்க்கணுன்னு சிஸ்டர் கிட்ட சொன்னீங்களாமே, என்னன்னு சொல்லுங்க. ஐயா, அது வந்து என் பேர் விஜய், இவ என்னோட ஃப்ரெண்டு shawni. நாங்கள் மொத்தம் ஃப்ரெண்ட்ஸு அஞ்சு பேருமா வந்து இந்த ஊரில் தங்கியிருந்தோம். இந்த ஊரில் நடக்கிற சில விஷயங்களை பற்றி பேட்டி எடுக்கலான்னு வந்தோம். என் கூட என் தங்கச்சியும் வந்திருந்தா. நாங்கள் தங்கியிருந்த வீட்டில் அவ என்னமோ அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்கய்யா, ஏதோ அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் பார்த்துருக்கா. அப்புறம் எங்களுக்கு நடந்தது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. அதை இவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அது ஏதோ பேய் வேலை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ம், நீ சொல்ல வர்றது புரியுதுப்பா.
நாங்கள் இந்த ஊரை விட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணோம் ஃபாதர். அதுக்கப்புறமும் ஏதாச்சும் தடங்கள் அட்- அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு ஃபாதர். என்ன பண்ணுறதுன்னே தெரியல ஃபாதர்.
ம், வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க? நாங்க இங்க பக்கத்துல இருந்த கிராமத்துல தான்யா இருந்தோம். அதான் சொன்னேனே பேட்டி எடுக்க வந்தோம்னு. ம், என்ன விஷயமா பேட்டி எடுக்க வந்தீங்க?
அது வந்து ஃபாதர்
ஃபாதர், அது வந்து நீங்க எதுவா இருந்தாலும் என்கிட்ட முழுசா சொன்னாதான் என்னால அதுக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியும்பா.
அது வந்து ஃபாதர், இந்த சர்ச்சை சுற்றி இருக்கிற ஆறு கிராமத்தில் திடீர் திடீர்னு யார் யாரோ இறக்குறாங்க, ஏன்னே தெரியல. அதனால இந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. சரி, அதான் இது எதனால நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமேன்றதுக்காக தான் பேட்டி எடுக்கிறதுக்காக வந்தோம்.
நீங்க பேட்டி எடுக்கும்போது ஏதாச்சும் போகக்கூடாத இடத்துக்கு ஏதாச்சும் போனீங்களா? இல்லைங்கய்யா, அப்படிலாம் எந்த இடத்துக்கும் நாங்கள் போகலையே. நாங்கள் இந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற எல்லா வீடுகளையும் போய் கேட்டு பார்த்தோம். அது தவிர நாங்கள் வேற எங்கேயும் போகலையா. சரி சரி, நீங்கள் தங்கியிருந்த வீடு எங்கே இருக்கு? அது பக்கத்தில் ஏதாச்சும் போகக்கூடாத இடம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே ஃபாதர்.
ஆ ஆமாம் ஃபாதர், அப்படி ஒரு இடம் இருக்கு.
அப்படியா? என்ன இடம் அது?
ஃபாதர், அது நாங்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு தெரியாது. ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது. அங்கே பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு பொண்ணோட ஆன்மா சுற்றிட்டு திரியிறதா கேள்விப்பட்டோம்.
அவ்வளோ தூரத்துல இருந்து அந்த பேய் உங்க வீட்டுக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை. உங்க வீட்டில் தான் ஏதோ மர்மம் இருக்கு. நீங்க தங்குற இடம் எப்படி இருக்கும்? அது வந்து ஃபாதர், நாங்கள் இங்கேருந்து திரும்பி போகிறதுக்கு எப்படியோ கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்றதுனால ஒரு தனியாக இண்டிவிஜுவல் ஹவுஸ் பிடிச்சிட்டோம் ஃபாதர். அதில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். அந்த வீட்டில் முன்னாடி யாராச்சும் இருந்தாங்களா? அந்த வீடு எப்படி, அந்த மாதிரி ஏதாச்சும் விசாரிச்சிங்களா? அது இல்லையே ஃபாதர். ஆக்சுவலாக எங்களை கம்பெனிலேருந்து தான் அனுப்புனாங்க. எங்கள் கம்பெனிலேருந்து தான் வீடு புக் பண்ணாங்க. அதனால எங்களுக்கு அதை பற்றி எதுவும் அவ்வளோவா தெரியாது ஃபாதர். சம்மந்தமே இல்லாமல் எந்த ஒரு ஆன்மாவும் யாரையும் தொந்தரவு பண்ணாது. அப்படி நம்மளை அது கஷ்டப்படுத்துதுன்னா நாம் அதை தெரிஞ்சியோ தெரியாமலோ ஏதோ தொந்தரவு செஞ்சிருக்கோம்னு அர்த்தம். யோசிங்க, நல்லா யோசிங்க. அந்த ஆன்மாக்கு சொந்தமான ஏதாச்சும் ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்திருக்கணும். இல்லைன்னா அந்த ஆன்மாவை தட்டி எழுப்புற மாதிரி நீங்க ஏதாச்சும் செஞ்சிருக்கணும். சரி, நீங்க இப்ப இந்த ஜீசஸ் முன்னாடி நிக்கிறீங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கா வாய்ப்பில்லை. உங்க நண்பர்கள் யார் மேலேயாச்சும் இவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்கா? அவங்க நடவடிக்கைகள்ல ஏதாச்சும் மாற்றங்கள் தெரியுதா? இல்லை ஃபாதர், எல்லாரும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. யாருமே டிஃப்ரெண்ட்டாலாம் நடந்துக்கல. எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகமும் இல்லையே. ம் அப்ப அந்த பேய் உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களில் யார் மேலேயோ அது புகுந்திருக்கு.
ஐயோ ஃபாதர், என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கே ஏதாச்சும் வித்தியாசம் தெரியும். shawni, யாரா இருக்கும்?
எனக்கும் தெரியல, நல்லா யோசி.
ம் யாரா இருக்கும்?
shawni, ஒருவேளை
ஒருவேளை
தேஜா இருக்குமோ?
எப்படி சொல்ற?
நாம நாலு பேரும் வெளியே போயிடுவோம். தேஜு மட்டும்தானே வீட்டில் தனியா இருக்கா. ஒருவேளை அவளுக்கு ஏதாச்சும். shawni, தேஜுக்கு மட்டும் ஒன்றும் ஆகக்கூடாது. அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் அவ்வளோதான்.
உம், இல்ல விஜய், தேஜா இருக்காது.
என்ன சொல்ற shawni?
ஆமா, அது தேஜ் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி, அப்ப வேற யாருனாச்சும் சொல்லு.
ஈவா.
இ- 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 என்னது ஈ- ஈ- ஈவாவா? அ- அது எப்படி சாத்தியமாகும்?
அது.